ஏடி, விளக்க பொருத்தவே சொல்லல அம்மா, நீ எல்லாத்தையும் பொருத்தி பொருத்தி வச்சிருக்க. ஏம்மா, இவள பாரு.
ஏடி, கொஞ்ச நேரம் எரியட்டி, சும்மா இருட்டி.
ஏய், என்ன ஓய் ஆச்சி, விளக்க ஏத்திட்டாவல கோயில்ல.
இருட்டி, இப்பதான் சாமியை கும்பிட்டுட்டு இருக்காவ, கொஞ்சம் இரி.
ஏடி, இன்னும் திருவண்ணாமலையில விளக்கு பொருத்தல. கொஞ்சம் கைகளெல்லாம் அடக்கி வச்சுட்டு இருங்க, அங்கன விளக்கு எதுவும் பொருத்தி வச்சிடாதியோ. ஏம்மா, இவன் விளக்க கொளுத்தி வச்சுட்டாமா. என்னது? ஏடி, ஒரு 10 நிமிஷம் இருட்டி. எங்க என்னங்க ஆச்சு அங்கன? ஏம்மா, ஆத்தா, ஒண்ணு இல்லம்மா, கோயில்ல விளக்கு பொருத்திட்டாவளா எப்படி?
ஆ, எடி, விளக்க பொருத்தியாச்சு. போடு போடு போடு, விளக்க கொளுத்து. ஐயப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும், ஜெகஜோதியா விளக்கு பொறுத்துக்க போல வீடெல்லாம் சந்தோஷமும் ஜெகஜோதியும் மின்னிக்கிட்டு இருக்கணும் ஐயப்பா.
ஆட மண்டைக்கு வெளியில. ஐயோ, சாமி சாமி சரணம், சாமி சரணம். யாவை, திருவண்ணாமலை சிவன் கோயில்ல விளக்கு பொருத்தி இருக்கு, நீர் என்ன ஐயப்பனை கும்பிட்டுட்டு இருக்கேரு? ஆளு மண்டையும் பாரு. சிவனே சிவனே கும்பிடுங்க. ஏடி, விளக்க பொருத்தி வைங்கட்டி.
இந்த சாமிக்குள்ள என்னட்டி வேறுபாடு? போ, சீக்கிரம் விளக்கு கொளுத்திட்டு வந்து இதுன்னு கொழுக்கட்டையும் பாயாசத்தையும் எடுட்டி. ஐயப்பா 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 எப்பப்பா ஐயப்பா.
நீரா போய் இப்ப எப்பா எப்பா நேரு உனக்கு ஆள பெருது. எந்திரிச்சு உள்ள போ. நல்ல நாள் அதுமா விளக்கு கொளுத்தக்கூடிய நேரத்துல கிடந்துக்கிட்டு நெளிஞ்சு விட்டு எப்பா எப்பா எப்பப்பான்னு. போவை, மாலையும் போட்டுக்கிட்டு எதை முதல்ல.
சடவுல நெளிஞ்சு விட்டேன், அதுல என்ன தப்பு இருக்கு? ஏ, கருக்க நேரத்துல நகம் வெட்டாதியோ, விளக்கு பொருத்த நேரம் நெளிஞ்சு விடாதியோ, கொட்டாவி விடாதியோன்னு என்னென்ன சம்பிரதாயத்தை பார்த்துட்டு இருக்கா. ஐயோ, கொட்டாவி வர மாதிரி, வேண்டாம் வேண்டாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க எங்க வீட்ல திருவிளக்கு பூஜை நடத்துறோம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை விளக்கு, எத்தனை படிக்கட்டுல விளக்கு வச்சிருக்கோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என் தங்கச்சி. ஏடி தங்கச்சி, இங்க பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்ல இன்னைக்கு கொழுக்கட்டையும் பாயாசமும் வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. திருவிளக்கு பூஜை நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்க எல்லாருக்கும்.
இவ்வளவு என்னத்த நடத்திட்டு கிடக்காளுவோ? நான் சொல்லதுக்கு முன்னாடியே விளக்க பொருத்தி வச்சு போட்டா வீடியோ புடிச்சிட்டு கிடக்காளுவளா? ஏடி, என் அறிவு கெட்ட மூதேவியா. ஃப்ரெண்ட்ஸ், இது எங்க அம்மா ஃப்ரெண்ட்ஸ். எங்க அம்மா வீட்ல சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பிஸியா வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏம்மா ஏம்மா, சிரிமா. போன உள்ள வைட்டி. ஏடி.
எம்மா, வீடியோல சவுண்ட் போடாதம்மா, லைவ் போகுது.
லைவ் போது மயிறு, போன உள்ள வைட்டி. ஏமா, சாரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அப்புறமா மீட் பண்ணுவேன். எம்மா, நான் வீடியோ லைவ் போட்டுட்டு இருக்கேன், நீ இருந்து ஏம்மா இப்படி அசிங்கப்படுத்துத? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். 500 600 பேர் லைவ் வந்தா கேவலப்படுத்தியே மணி. இது பைத்தியக்கார நாய்வள. உங்கள்ட்ட நான் என்னட்டி சொன்னேன்? விளக்க கொளுத்தி வைக்காதே என்னட்டி சொன்னேன்? ஆ, திருவண்ணாமலையில தீபம் ஏத்துன போறாதானே விளக்க கொளுத்துறேன்னு. ஊருக்கு முன்னாடி கொளுத்திட்டு பீடி எடுத்துட்டு இருக்கேன் லாட்டி. அவளை என்னட்டி பார்த்துட்டு இருக்க? ஏடி நாயே, நீ விளக்க கொளுத்தி வச்சதுக்கு என்ன பிடிச்சி ஏசிட்டு இருக்க? மூஞ்சி மோரை பேர் பாட்டி எங்க சொல்லி.
ஏடி, உங்க ரெண்டு பேரும் அடி போட சொல்லல. உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? உள்ள இருந்து அங்க விளக்க கொளுத்துற நேரம் சொல்லும் போது நீங்க இங்க பொருத்தி வைங்கன்னு சொல்லியிருக்கேன். அங்க திருவண்ணாமலை தீபம் ஏத்த முன்னாடி அவ்வளவு விளக்கையும் பொருத்தி வச்சிருக்கல டி. அறிவே கிடையாதா? அவர் மாலை போட்டிருக்காரு. சாஸ்திர சம்பிரதாயத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம நடந்துக்க வேண்டாமா வீட்ல? இங்க இருமா, இப்பவும் சொல்லுதே, நான் ஒண்ணு செய்யல, அந்த நாய் தான் கொளுத்தி வச்சுச்சு. நாய் கொளுத்துனா பியாய் கொளுத்துனான்னு விளக்கு அணைய விடாம பாத்துக்கோங்க. எண்ணெய ஊத்தி ஒன்னோட கமிட்டி.
ஒண்ணு இல்லட்டி, அம்மா தானே ஏசுனா.
எண்ணெய ஊத்தி இனி அவ்வளவு விளக்கு அணைய, அதுக்கு என்னதான் புடிச்சு ஏசுவா? நீ என்ன தப்பு செஞ்சாலும் என்னதான் புடிச்சு ஏசிட்டு இருக்கா?
நீ தானே வீட்டுக்கு மூத்தவா, அதனாலதான் உன்னை ஏசிட்டு இருக்கா.
எரிச்சலா இருக்கு. லைவ் போட்டுட்டு இருக்க நேரம் பார்த்து வந்து சவுண்ட் போட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணுவா இனி அசிங்க அசிங்கமா. எப்படி சிறையா இருக்கு. இனி நான் எல்லாத்துக்கும் இருந்து ஒவ்வொன்றா ரிப்ளை அனுப்பிட்டே இருக்கணும். ஒரு மீடியா மேனஸே தெரிய மாட்டேங்குது அம்மைக்கு.
பெரிய மீடியா மேனஸ். ஏடி, இருக்கது 50 சப்ஸ்கிரைபரு, இதுக்கு இவ்வளோ சீனு போடாத.
இங்க பாரு ஏட்டி, நீ சும்மா என் சப்ஸ்கிரைபர் வச்சு நீ சொல்லாத பத்துக்கோ. 50 சப்ஸ்கிரைபர் வர்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாட்டி? ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன் வாட்ஸ்அப்ல, ஆனாலும் ஒருத்தர் கூட என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல. 50 பேரை கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வந்திருக்கேன் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. இதுல இன்னைக்கு என்னவோ அதிசயமா லைவ்ல 300-400 பேர் வந்தா எல்லாம் மண்ணா போச்சு. எல்லாரும் கீழே கமெண்ட் பண்ணுவா, அசிங்க அசிங்க மாட்டுவாங்க, அம்மா ஏன் இப்படி ஏசுனாவன்னு.
ஏடி, எல்லார் வீட்லயும் அம்மா ஏச தாண்டி செய்வ, சும்மா இருடி.
ஏடி, விளக்க அணைய விடாதியோ. சரிம்மா.
விளக்கோ கொழுக்கு வச்சுட்டு உங்களை வைக்கிறதுக்கு யாரும் வரமாட்டேக்கு சொல்ல. ஏதாவது பிள்ளைகள் வந்தா வச்சிடலான்னு பார்த்தா எல்லாம் ஆள் அணக்கமே இல்லையே. தொட்டா ஏவாய் கடந்து உரங்கெல்லாம் செய்யாரு, ரொம்ப கலப்பு இதுல கிடக்காரு போல. ஏவாய் கொஞ்சம் விளக்க எடுத்து கீழே வையுமே மடியில இருந்து. ஏ தொட்டா ஏமாக்கா இங்க வாயை ஆட்டிக்கிட்டு கொஞ்சம் ஏமாக்கா. எடி இந்த விளக்க கொஞ்சம் கீழே பிடிச்சி வைட்டி. ஆமா ஆமா, நான் கீழே இல்லை வாசப்படிக்கிட்டு வையன். ஒரு 10 தானே விளக்கு வாங்கலான்னு ஆசைதான். எவன் இருந்து விளக்க பொறிச்சுக்கிட்டு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு இருக்கான். ஒரு விளக்க வாங்கி பொறிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு கீழே வச்சிருமாக்கா. இது பரவாயில்ல, இது கொஞ்சம் நல்லா அழகா இருக்குது. இந்த வாசப்படிக்கிட்டு ஒரு 10 விளக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு எங்க போட்டு வயசாகி போச்சு, என்ன செய்யுதுக்கு? ஏமாக்கா நில்லுமாக்கா, அந்த வீட்டு கதவை திறந்து உள்ள போன அந்த வாசப்படி இருக்கும்ல, அதை ஒட்டி ஒரு சின்ன அறை மாதிரி இருக்கும். அந்த அறைக்குள்ளுக்க கொஞ்சம் போல நான் விளக்கு ஊற்றி எண்ணெய் வச்சிருப்பேன் பார்த்துக்கோ. அது எடுத்துட்டு வாயா. திடீர்னு விளக்கு அணைஞ்சு போச்சுன்னா எண்ணெய் ஊற்றலாம்ல, எடுத்துட்டு வாமாக்கா. எடுத்துட்டு வந்துட்டு போயா. ஒரு வயசான கிழட்டு கிழவுக்கு இந்த உதவி கூட செய்ய மாட்டியா? தாத்தா நமக்கு அங்கே முக்கோடி படுத்து கிடக்கான்னு விளக்கு போய் அந்த அறையை மட்டும் போய் எடுத்து தந்துட்டு போயா. எடுத்து தராம போறத வரு. இந்த பிள்ளைய வச்சு வேலையை வாங்கி விளக்கெல்லாம் அணைச்சு முடிச்சிடலாம்னு நினைச்சேன். அது போக்குல போற வரு. ஏ சொட்டா எந்திரிச்சு வெளியில வாருமையா. கடக்கார் உள்ள போய் கடந்துக்கிட்டு.
எவ்வளவு நேரம் உள்ளே வெளியே போயிட்டு போயிட்டு வரதுக்கு விளக்கு வைக்க விடுமா? அடுப்பு வேலைய பின்ன யாரு பாப்பா? விளக்கு வைக்க வேலையெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன். மேல தீ பத்திரம், நீ அடுப்பு அணைக்க வழிய பாரு. சோ, ஏம்மா இப்படி போட்டு பாடா படுத்துங்க? நான் எல்லாரையும் மாதிரி குட்டி குட்டி விளக்கெல்லாம் வைக்கலாம்னு இருந்தேன். நீ உள்ள அடுப்பு வேலைய என்ன பார்க்க வைக்க நீ போமா. கடலை அவிஞ்சிட்டான்னு பாருடி. கடலை அவிஞ்சிட்டா தாளிச்சு ஊத்தணும். போ, உள்ள போய் பாரு. எரிச்சலா இருக்கு, ஒவ்வொரு வேலையா சொல்லிக்கிட்டே இருக்க. வீட்டுல இருக்க வேலைய பார்க்க முடியாது, அவன் வெளியில இருக்க வேலைய பார்க்க வரான் விளக்க பொறுத்ததுக்கு. ஏம்மா, இட்லி குத்துவ மூடியை எடுத்து பார்த்தேன், கொழுக்கட்டை வெந்திருக்கு. அப்புறம் சுண்ட கடலையை நசுக்கி பார்த்தேன், அதுவும் வெந்திருக்கு. வந்து தாளிச்சு வை. ஆ, வா, இந்த விளக்க பாரு. ஊதா, ஏடி, இங்க வா, எங்க வீட்ல எவ்வளவு விளக்கு வச்சிருக்கோம்னு பாரு. உங்க வீட்ல விளக்கு வச்சா அவனுக்கு என்னலாம் வேலை? போலாங்க. ஏல மகேஷ், நீ போல, நான் போற வாட்டி வந்து பாக்கேன். என்னடி, நீ போறவு எல்லா விளக்கையும் எடுத்துருவோம் முட்டி. ஏடி, ஒரு 30 40 விளக்கு படியிலெல்லாம் வரிசையா அடுக்கி வச்சிருக்கோம். வாட்டி வந்து பாருடி. ஏய், ஆரத்தி கிழிச்சு போடுவேன், போடா அங்கிட்டு. எல்லார் வீட்லயும் அழகழகா விளக்கு பொருத்திருக்கு, நம்ம வீட்ல ரெண்டே ரெண்டு விளக்கு வச்சிருக்கேன். வாங்குவோன்னு சொல்ல சொல்ல கேட்கவே இல்ல. உங்க அப்பா அனுப்பிவிடுது 500 ரூபாய்க்கு ரெண்டு விளக்கு வச்சதே அதிசயம். இதுல கடலை கொழுக்கட்டை நான் வித்துட்டு இருக்க மூவாயிரம் குத்துற உள்ள பாட்டி நீ. சரி ஏட்டி, ஊதா ஃப்ரீயா இருந்தா வா, நான் போறேன். ஐயோ பாவம் ஊதா. ஏட்டி, வந்தேன்னா நிறைய செல்ஃபி எடுக்கலாம், பார்க்கிறதுக்கு அழகா இருக்கு. சீக்கிரம் என்ன. ஏடி, நல்ல நல்லதுமா இழுவிட்டு இருக்காதடி, ஒப்பாரி ஊதா, போட்டி எங்க உள்ள.
சுப்பா, சொல்லுங்க அத்தை. இப்பதான் பிள்ளைகள உறங்க வச்சுட்டு வந்து இருக்கேன்.
விளக்கு பொருத்தலையா மருமவளே?
எத்த, விளக்கு பொறுத்ததுக்கு எங்கத்தையா நேரம் இருக்குது? மூணு பிள்ளைகள மாடா என்ன பாடுபடுகன்னு தெரியுமா அத்தை? ரெண்டு அணத்தை உறங்க வச்சு இந்த பயலை போட்டு உறங்க வைக்கணும்.
என்ன மருமவளே சொல்லுத? கருக்களு நேரத்துல உறங்க வைக்கிறது குடும்பத்துக்காகமா? இதான் என் மோவன் கடந்து கஷ்டப்பட்டுட்டு கிடக்கான். பிள்ளைகளை தூங்க வைக்கிறதுக்குன்னு ஒரு நேரங்காலம் கிடையாதா?
கிழட்டு கிழவி என்ன பாடுபடுத்துது எத்த. ஒன்றை உறங்க வச்சா ஒன்று முழிக்குவு, இன்னொன்னு உறங்க வச்சா இன்னொன்னு முழிக்குவுத்த. நேரமே பத்த மாட்டுக்குவு. அதான் த விளக்கு பொருத்தல.
நாங்களும் தான் அந்த காலத்துல அஞ்சு ஆறுன்னு பெத்து போட்டு பார்த்தோம். நாங்க என்ன வீட்டு வேலை பார்க்காம இருந்தோமா? இல்ல விளக்கு பொருத்தாம இருந்தோமா? கருக்களை நேரம் உறங்க வச்சா வீட்டுக்காவது தருத்திரியம் தலை விரிச்சு ஆடும். உனக்கு என்ன கவலை? உட்கார்ந்து திங்க உனக்கு. என் மோகம்லாம் கடந்து பாடா பட்டுட்டு திரியா.
சரி நீ வை. வீட்ல ஒரு நல்ல நல்லதுமா விளக்கு கொளுத்தலைன்னா இது என்ன வீடு? நல்லாவா இருக்கும்? நாரிலா போவ, நாரி போன வை.
கிழவி என்ன பாடுபடுத்துக்கு? சி, மருமாவை தானே மொவனை தானே கட்டியிருக்கேன், இந்த பொம்பளையவா கட்டியிருக்கேன்? சும்மா எல்லாத்துக்கும் நொட்டம் கண்டுபிடிச்சி ஏசிக்கிட்டே இருக்கு. இரு, உன் மொவனுக்கு குடுக்க அறுப்புல கிளவி சரியாவா. என்ன பாடு, ஏம்ல உங்க ஆச்சிக்காரி இப்படி இருக்கா? தனியா தான் வந்து தொலைஞ்சிட்டோம்ல, அதுக்கப்புறம் மட்டும் பாடாப்படுத்திட்டு கிடக்கா.